Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். நாம் தமிழர் கட்சி சீமானவர்களுக்காக மொத்த திரையுலகமுமே விஷாலை எதிர்த்து ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே பதினேழு பதினெட்டு விஷால் அவர்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்த இருந்தார் கன்னியாகுமரியில். அந்த ஸ்டார் நைட்ஸ் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி நடத்த இருந்தார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த நிகழ்ச்சியில் வந்து சீமானவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே பதினெட்டு எங்களோட துக்க நாள் அன்னைக்கு நீங்கள் இதை செலிப்ரேட் பண்ணுறது எப்படியான ஒரு விஷயமா இருக்கும், இது ரொம்ப தவறாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து அந்த ஸ்டார் நைட் நிகழ்ச்சியை எடுத்து பண்றவங்க கிட்ட வந்து பேசியிருந்தாங்க. அதுக்கு அவங்க வந்து நாங்களும் அப்படிதான் கிடையாது அப்படி இப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில எனவே இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிற எல்லாருமே சீமானவர்களை எதிர்த்து இந்த நிகழ்ச்சியில நாங்கள் கலந்துக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி மொத்த திரையுலகமும் விலகி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுல மதுரை முத்து, கஸ்தூரி, அதுக்கப்புறம் பேரரசு அவர்கள், எஸ்ஏசி அவர்கள், தேவயானி அவர்கள், தீனா அவர்கள், கே எஸ் ரவிக்குமார் அவர்கள், செந்தில் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு விஷாலுக்கு எதிர்த்து மொத்த திரையுலகமுமே விஷாலை எதிர்த்து இப்போ வேலையை செஞ்சிருக்காங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. எனவே இந்த நிகழ்ச்சி நடக்காது. இந்த நிகழ்ச்சி நடந்தாலுமே விஷால் மட்டும் தனியாக நின்று நிகழ்ச்சி நடத்த வேண்டியதான் அப்படின்ற மாதிரி ஒன்று இருக்கு. எனவே நிகழ்ச்சி நடத்த மாட்டோம் அப்படின்றத வந்து உறுதி அளிச்சிட்டாங்க. இரு பதினெட்டாம் தேதி எந்த நிகழ்ச்சியும் கிடையாது அப்படின்றத உறுதி அளிச்சிட்டாங்க. ஆனால் மே பதினேழு நிகழ்ச்சி நடக்குது அப்படின்றது ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு. ஆனால் அந்த மே பதினேழு பண்ற நிகழ்ச்சி விஜய் ஆண்டனி பண்ற நிகழ்ச்சி. விஜய் ஆண்டனி இதை பார்த்துட்டு தயவு செஞ்சு நீங்களும் பின் வாங்கிடுங்க அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப நல்லது. இல்லைன்னா நாம் தமிழர் கட்சி தம்பிகள் அந்த நிகழ்ச்சி பண்றவங்க கிட்டையும் பேசணுமா அப்படின்றது தெரியல. ஒரு ஒரு விஷயத்தையும் ஒரு ஒருத்தர்கிட்டையும் எக்ஸ்பிளைன் பண்ணணுமா அப்படின்றது தெரியல. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க அப்படின்றதும் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்னு சொல்லுங்க.